ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மதிய lunch தான் என்ன பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். சாப்பாடு வந்து இங்கே வச்சு விட்றதுக்கு முன்னாடி சரி அடுப்படியை தொடச்சி விட்றலாம். காலைல டிஃபன் செஞ்சது, டீ போட்டது இதெல்லாம் அப்படியே இருந்துச்சு. சரி ஓகே, அதை லைட்டாக தொடச்சி விட்டுட்டு அதோட இங்கே உலக வச்சு ஒலைய அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. ஆன் பண்ணி பருப்பு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர். துவரம்பருப்பு ஒரு கப்பு, பாசிப்பருப்பு ஒரு அரை கப்பு. இது ரெண்டையும் நல்லா கழுவி ஊற வச்சு திரும்ப கழுவிட்டு திரும்ப தண்ணி எடுத்து ஊற்றி வச்சுருக்கு. அதோட வெங்காயம், தக்காளி, வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் அதோட சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் குப்பையாக இருந்துச்சு. சரி ஓகே, அதை க்ளீன் பண்ணால் தானே நம்மளுக்கு அங்கே அடுப்படியில் நிற்கவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ண முடியும். அதனால் வெயில் காலத்தில் தலைக்கு வந்துட்டு மெயினாக நல்லா எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் காலைல போல் வைங்க, சாயங்காலம் போல் குளிச்சிருங்க. அந்த மாதிரி வச்சா தான் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் உடம்புக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா 2-3 பாத்திரம் தான் கிடந்துச்சு. சரி கையோட கழுவி கழுவி எடுத்து வச்சுருவோம் அப்படின்ட்டு கழுவி வச்சுங்க. கழுவிட்டு அப்படியே சிங்கையும் சேர்த்து கையோட கழுவி வச்சாச்சு. வாங்கிட்டு ஒலை சாப்பாட்டுக்கு ஒலை ரெடி ஆகிட்டுருக்கு. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறதுனால தான் சரி ஓகே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி ஓட்டி விடுவோம், ஓட்டி விட்டு வாய்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது வாய்ஸ் எடிட்டிங் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை சாம்பார் தாங்க நம்ம வைக்க போகிறோம். முருங்கைக்கீரையை நல்லா அதுக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சு அலசிட்டு திரும்ப இன்னொரு அலசு அலசி இப்போ எடுத்து நம்ம பருப்பில் போட்டாச்சுங்க. 2 வட்டம் அலசிட்டேன். ஏன்னா லைட்டாக இங்கே மண் இருந்த மணிக்கு இருந்தது. சரி ஓகே, அதனால் நல்லா அலசிட்டு கீரையை போட்டாச்சு. பருப்போட போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டாச்சுங்க. கிளறி விட்டேன். குக்கர் மூடியை எடுத்து சரி ஓகே நான் அந்த அடுப்பு டப்பு இருந்துச்சுன்னா ஊற்றி விட்டுட்டு அதோட மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஜீரகம், வேறு எந்த மசாலுமே சேர்க்கலை. ஏன்னா அதோட கொஞ்சம் பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதனால் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துடும்.
அதோட அந்த ரப்பரை லைட்டாக ஈரமாக்கிட்டு தான் நம்ம குக்கர்லேயே மாட்டணும். இல்லை அப்படின்னா அது ப்ராப்ளம் ஆகி போயிடும். அதோட விசிலையும் போட்டு விட்டாச்சுங்க. ஒரு 2-3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணாமல் அந்த இருக்கிற பாத்திரத்தை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அந்தந்த பொருள் இருக்கிற இடத்துல அங்கங்கே வச்சாச்சுங்க. எடுத்துட்டு திரும்ப க்ளீனிங் தான். அந்த கீரை பொரியலுக்காக கீரை கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் லைட்டாக அலசி எடுத்துக்குவோம் அப்படின்ட்டு அலசுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இங்கே நல்லா ஒலை காஞ்சிருச்சுங்க. இந்த இருக்கிற டிஃபிகல்ட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நூலை கட் பண்ணி பிரித்து எடுக்கிறதாங்க. அதை பைய பொறுமையாக உட்காந்து பிச்சுக்கிட்டு இருந்தேன். அதை எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. எனக்கு அந்த பையை கட் பண்ணால் ஐயோ அந்த பை வேஸ்ட் ஆயிருமே அப்படின்னு ஒரு எண்ணம். சரி ஓகே இருந்தானே ஏதாவது போட்டு வச்சுக்கலாம் அந்த பையை அப்படின்ட்டு. ஒரு குப்பையே சொல்லுங்கள், ஏதோ ஒன்று போட்டு வச்சுக்கலாம் இல்லையா, இல்லை ஒரு டப்பா கிப்பா. இந்த வெயிலெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க இந்த டைமில் அப்படின்னு கொஞ்சம் இது பண்ண கமெண்டில் சொல்லுங்கள். அரிசியை கழுவியாச்சுங்க. ஒரு டம்ளர் போடுவேன், எங்களுக்கு சரியாக இருக்கும். எப்பயுமே குக்கரில் சாப்பாடு வைக்காமல் நம்ம வந்துட்டு பாத்திரத்தில் வச்சு வடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா கால் வலி கண்டிப்பாக வரதான் செய்யும். அதுக்கப்புறமா சரி ஓகே பொரியலுக்கு, கீரை பொரியலுக்கும் பீட்ரூட் பொரியலுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தேங்காய் தேவைப்படுது. அதனால் அதை ரெடி பண்ணுவோம் அப்படின்ட்டு தேங்காய் உடச்சி சில்லு எடுத்துகிட்டு இருந்தேன். லைட்டாக கையிலையும் பதம் பார்த்துருச்சு கத்தி. கொஞ்சம் அடுப்பில் வேலை பார்க்கும்போது ஜாக்கிரதையாக தான் பார்க்கணும். ஏன்னா நேற்று சிக்கன் பொரிக்கிறோன்ட்டு கையில் எண்ணெய் தெரிச்சிருச்சு, இன்றைக்கி கையில் கத்தி குத்திருச்சு. ஏதாவது ஒரு வீர சாகசம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. சமையலை இதெல்லாம் சாதாரணம் பண்ணுற மாதிரி தான் அது போச்சு அந்த சமையல் அன்னைக்கு. அது ரொம்ப லேட்டாக வேற வந்தோமா, சரி சாப்பாடு செய்வோன்ட்டு பொறுமையாக இருந்துட்டு வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வெயிலுங்க அடுப்படிக்குள்ளே வர்றதுக்கே எரிச்சலாக இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே 3 விசில் அடிச்சிருச்சு குக்கரில். அதை தூக்கி ஓரம் கட்டிட்டு இது கீரைக்கு தாளிச்சு விட்ருவோம், கொஞ்சம் விசில் அடங்குற வரைக்கும் கீரையை தாளிச்சு விட்ருவோம் அப்படின்ட்டு வடைச்சட்டியை வச்சு காய வச்சுக்கிட்டு இருந்தேன். அதோட பட்டை வத்தல் பிச்சு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
அதோட சட்டி காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக கடுகு, சாரிங்க இதுக்கு கீரைக்கு நான் கடுகு சேர்க்க மாட்டேன், ஜீரகம் பட்டை வத்தல் மட்டும் சேர்த்து வெங்காயம் சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கும் போதே லைட்டாக நான் வெங்காயத்தில் வந்துட்டு உப்பு போட்டுட்டேன். ஸோ கீரைக்கு வந்துட்டு உப்பு சேர்க்காதீங்க. இப்போது கீரை வந்துட்டு ஒரு முக்கால் பதம் வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். அது நல்லா வதக்கிட்டு தேங்காய் பூ போட்டுட்டு லைட்டாக ரெண்டு பரட்டு பரட்டிட்டு ஒரு முட்டை மட்டும் வீட்டில் இருந்துச்சு. ஓகே, அதை வச்சு என்ன பண்ணுறேன்ட்டு அப்புறம் கீரையோடய சேர்த்துட்டேன். சரி, அது ஒரு முட்டையை ஒரு ஆளுக்கு போட்டு கொடுத்தோன்னா ஒரு ஆளாக தான் சாப்பிடணும், இதை நான் எல்லோரும் சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அங்கிட்டு சாப்பாடுமே ஒரு சைடு சாப்பாடு வடித்து விட்டேங்க. வடித்து விட்டு அந்த வேலையும் முடிஞ்சிச்சு, சாப்பாடு வேலையும் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு கீரையை பொரித்து எடுத்துட்டு சாம்பார் தாளிச்சு விட்டுட்டு பீட்ரூட்டு தான் அடுத்து. பிள்ளைங்களுக்கு ஹாலிடேஸை விட்டுட்டாங்க. அதோட நாங்கள் எங்கேயும் வெளியே போகல. நம்ம ஊர் மதுரையில் சித்திரை திருவிழா வருது. ஓகே, அதை முடிச்சுட்டு பார்ப்போம். அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு அப்போக்கப்போ போயிட்டு போயிட்டு வர்றது. நீங்களாம் இந்த லீவை எப்படி என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் வீடியோனால கொஞ்சம் திணறி திணறி தான் பேசுகிற மாதிரி இருக்குது, அது எனக்கே தெரியுது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதோட நம்ம சாம்பாருக்கு தாளித்து கொட்டுறதுக்கு எண்ணெய் சட்டியை நல்லா காய வச்சுட்டு எண்ணெய், கடுகு, ஜீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, பட்டை வத்தல் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம நல்லா வதக்கிடணுங்க. வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வதக்கிட்டு வெங்காயத்தில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு வதக்கிட்டு அதோட சாம்பாரில் தாளித்து கொட்டிட்டு அந்த பாத்திரத்தை கையோட கழுவியாச்சு. கழுவிட்டு திரும்ப எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஜீரகம் போட்டு வெங்காயம் போட்டு பட்டை வத்தல், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு அதோட அந்த சைடு பீட்ரூட்டு இது பூ போல் சீவிக்கிட்டு இருந்தேன். அது அப்படி இருந்தால் தான் பாப்பா சாப்பிடும். இல்லை அப்படின்னா கடலப்பருப்பு போட்டு வேக வச்சு கட் பண்ணி அந்த மணிக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவா. வெயில் டைமில் வந்துட்டு காய்கறி வந்துட்டு நிறையா எடுத்துக்கணும். சிக்கன் அப்படியே சாப்பிட்றதுக்கு நம்ம காய்கறி வந்து நிறையா எடுத்துக்கிட்டோன்னா நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அந்த பீட்ரூட் வேகிறதுக்கு சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம பார்க்க வேண்டிய வேலையெல்லாம் அதை அதை எடுத்து வைக்கிற இடத்துல எடுத்து வச்சுட்டு அந்த வேலையை முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு வந்து 2 கிளறு கிளறி விட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு சொல்லி விட்டாச்சுங்க. அதோட ஃபோனும் சரிஞ்சு விழுந்துருச்சு. இந்த செல்ஃபாக வீடியோ எடுக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டம்தான். ஸ்டாண்ட் இல்லாமல் அந்த டப்பாவில் வச்சுருந்தேன்னா அது சரிஞ்சு அப்படியே விழுந்துருச்சு. அது ஃப்ரண்ட்டு பேக் கேமரா அப்படியே மேலே காமிச்சிருச்சு. அதோட கொஞ்சமாக பீட்ரூட்டுக்கு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு, உப்பு பார்த்து போடுங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சுன்ற மாதிரி உப்பு அதிகமாகிடுச்சுன்னா கீழே குப்பை தொட்டிக்கு தான் போகும். உப்பு கம்மியாக இருந்தாலும் குப்பை தொட்டிக்கு தான் போகும். அதனால் பார்த்து நார்மலாக சேர்த்துக்கோங்க. அது பீட்ரூட்டில் உப்பு இல்லைன்னு தெரிஞ்சுட்டு நம்ம உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் கூடிரும், ஹையாயிரும். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரையும் ரெடி ஆயிடுச்சு, பீட்ரூட்டும் ரெடி ஆயிடுச்சு, சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளும் சாப்பிட ரெடி ஆகிட்டோங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் போல் வந்து வெங்காயம் வெள்ளைப்பூடு இதெல்லாம் வாங்கினேன். சரி, அதை கொஞ்சம் ஒதுங்க வச்சுட்டு பழைய பூடெல்லாம் எடுத்து தனியாக ஒதுக்கி அதை தனியாக தட்டில் வச்சுட்டு அதோட வெங்காயம் தக்காளி இது எல்லாத்தையுமே இந்த காய்கறி இது எல்லாத்தையும் எடுத்து டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. அவ்வளோதான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.